அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது ஆகஸ்ட் மாதத்தினுடைய முக்கிய தினங்கள். ஆகஸ்ட் 1ஆம் தேதி உலக நுரையீரல் புற்றுநோய் தினமாக கடைபிடிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் 1 வேர்ல்டு வைடு வெப் எனப்படும் சர்வதேச வையக விரிவு வலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் WWW தினம் அப்படின்னு சொல்கிறோம். இதை உருவாக்கியவர் டிம் பெர்னர்ஸ் லீ அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய நினைவாக தான் இந்த ஆகஸ்ட் 1 வேர்ல்டு வைடு வெப் தினம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக ஆகஸ்ட் 1 தேசிய காகித தினமாக கடைபிடிக்கிறோம். ஏன் அப்படின்னா 1940 தான் இந்தியாவினுடைய புனேயில் முதன் முதலாக காகித ஆலை நிறுவனாங்க. அன்றைய நாளை தேசிய காகித தினமாக நம்ம கடைபிடிக்கிறோம். அடுத்தது ஆகஸ்ட் 1 முஸ்லீம் பெண்கள் உரிமைகள் தினமாக, அதாவது உலக முஸ்லீம் பெண்கள் உரிமைகள் தினமாக ஆகஸ்ட் 1 கடைபிடிக்கிறோம். அடுத்ததாக ஆகஸ்ட் 6 ஹிரோசிமா நினைவு தினம். ஹிரோசிமா அப்படிங்கிறது ஜப்பானினுடைய ஒரு நகரம். இது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்கா ஹிரோசிமா மீது அணுகுண்டு வீசியிருப்பாங்க. கிட்டத்தட்ட 1,40,000 பேர் இறந்ததாக சொல்கிறாங்க. அந்த அணுகுண்டு வீசப்பட்ட நாள் தான் ஹிரோசிமா நினைவு தினமாக கடைபிடிக்கிறாங்க. அடுத்ததாக ஆகஸ்ட் 7 தேசிய கைத்தறி தினம். அடுத்தது உலக பூனைகள் தினமும் ஆகஸ்ட் 7 தான். அடுத்ததாக உலக பழங்குடி மக்களின் தினம் ஆகஸ்ட் 9. அடுத்ததாக ஆகஸ்ட் 9ஆம் தேதி நாகசாகி தினமாகவும் கடைபிடிக்கிறாங்க. இப்போ ஹிரோசிமா தினம் ஆகஸ்ட் 6ன்னு சொன்னது போல் மற்றொரு ஜப்பானின் நகரம் தான் நாகசாகியும். 6ஆம் தேதி ஹிரோசிமா நகரம் மீது குண்டு போட்டிருப்பாங்க. 9ஆம் தேதி நாகசாகி அப்படிங்கிற இடத்துல குண்டு போட்டிருப்பாங்க. இது ரெண்டையுமே சேர்த்து தான் 1,40,000 பேர் இறந்ததாக சொல்கிறாங்க. அந்த தினத்தை நினைவு தினம் தான் ஆகஸ்ட் 9. அடுத்ததாக உலக சிங்க தினம் ஆகஸ்ட் 10. உலக யானைகள் தினம் ஆகஸ்ட் 12. சமஸ்கிருத தினம் ஆகஸ்ட் 12. சர்வதேச இளைஞர் தினம் ஆகஸ்ட் 12. அடுத்ததாக ஆகஸ்ட் 12ஆம் தேதி தேசிய நூலக தினமாகவும் கடைபிடிக்கிறோம். இது தேசிய நூலக தினம் அப்படிங்கிறது இந்திய நூலகவியலின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறவர் சீர்காழி இரா அரங்கநாதன். அவருடைய பிறந்த நாள் தான் இந்த ஆகஸ்ட் 12. அதனால் அந்த தினத்தை தேசிய நூலக தினமாக கடைபிடிக்கிறோம். அடுத்ததாக ஆகஸ்ட் 13 உறுப்பு தான தினம். ஆகஸ்ட் 13 மற்றொன்று உலக இடக்கை பழக்கமுடையோர் தினம். ஆகஸ்ட் 15 இந்தியாவினுடைய சுதந்திர தினம். இந்த 2023 அப்படிங்கிறது 77வது சுதந்திர தினம் அப்படின்னு சொல்கிறோம்.
ஆகஸ்ட் 19 வந்து உலக புகைப்பட தினமாக கடைபிடிக்கிறோம். அடுத்ததாக ஆகஸ்ட் 19 உலக மனிதாபிமான தினம், உலக உராங்குட்டான் தினம், உலக வீடற்றோர் தினம், இது எல்லாமே ஆகஸ்ட் 19 தான். அடுத்ததாக ஆகஸ்ட் 20 பார்த்தோம் அப்படின்னா உலக கொசு தினமாக கடைபிடிக்கிறாங்க. அடுத்ததாக ஆகஸ்ட் 20 தேசிய மத நல்லிணக்க தினமாக கடைபிடிக்கிறாங்க. இன்றைய தினம் வந்து முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியுடைய பிறந்த நாள். இதுதான் மத நல்லிணக்க தினமாக கடைபிடிக்கிறோம். அடுத்தது ஆகஸ்ட் 20 வந்து தேசிய புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் தினம். அடுத்தது ஆகஸ்ட் 21 பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களை நினைவு கூறும் சர்வதேச தினம்தான் இந்த ஆகஸ்ட் 21. அடுத்ததாக ஆகஸ்ட் 21 உலக மூத்த குடிமக்கள் தினமாகவும் கடைபிடிக்கிறோம். அடுத்தது ஆகஸ்ட் 23 அப்படிங்கிறது தேசிய விண்வெளி தினம். இது ஏன் இந்த ஆண்டிலிருந்து தான் கடைபிடிக்கிறோம்? ஏன் அப்படின்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி தான் சந்திராயன் 3, நம்ம இஸ்ரோ அனுப்பிய சந்திராயன் 3 வந்து நிலவில் இறங்கிய தினம் வந்து தேசிய விண்வெளி தினமாக கடைபிடிக்கிறோம். இது முதன் முதலாக 2023 தான் கடைபிடிக்கிறோம். அடுத்ததாக உலக தொழில் முனைவோர் தினம் வந்து இது டேட்டில் கண்டிப்பாக 21 கிடையாது, இதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்கிறேன். ஒன்று இருந்தால் 23 இருக்கணும், இல்லைன்னா 24 இப்படி இருக்கணும். அதனால் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லலாம். உலக தொழில் முனைவோர் தினம். அடுத்ததாக ஆகஸ்ட் 26 அப்படிங்கிறது பெண்கள் சமத்துவ தினம். அடுத்தது ஆகஸ்ட் 26 அப்படிங்கிறது உலக நாய்கள் தினம். அடுத்தது ஆகஸ்ட் 29 தேசிய விளையாட்டு தினம். மற்றொரு நாள் வந்து ஆகஸ்ட் 29 சர்வதேச அணு ஆயுத சோதனைகளுக்கு எதிரான தினமாக கடைபிடிக்கிறோம். ஆகஸ்ட் 29 தெலுங்கு மொழி தினமாகவும் கடைபிடிக்கிறாங்க. ஆகஸ்ட் 31 வந்து உலக சமஸ்கிருத தினம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக ஆகஸ்ட் 21 ஒரு சந்தேகம் சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னா உலக தொழில் முனைவோர் தினம் என்னைக்கு அப்படின்ட்டு. அதை கன்ஃபார்ம் பண்ணும்போது ஆகஸ்ட் 21 தான். இது சரியானது தான். ஆகஸ்ட் 21 அப்படிங்கிறது உலக தொழில் முனைவோர் தினம் அப்படிங்கிறது. அப்போ நாம் இது வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நடப்பு நிகழ்வுகள் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த காணொலியில் நம்ம வந்து செப்டம்பர் மாதத்து நிகழ்வுகளை காணலாம். நன்றி, வணக்கம்.